Hi viewers, welcome back to our channel. நான் உங்கள் vlogger Hari. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குவைத்தில நிறைய பேருக்கு ஏன் இந்த மாதிரி வீட்டில் பிரச்சனை நடக்குது, ஸோ அதுக்கு என்ன காரணமாக இருக்கும், ஸோ அதோட சொல்யூஷன் என்னவாக இருக்கும், அதை எந்த மாதிரிலாம் சால்வ் பண்ணலாம் அப்படி தான் இந்த நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஒரு லேடி அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை. அது என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு 4 மாதம் தான் ஆயிருக்கு. ஸோ அந்த 4 மாதத்தில் அவங்களுக்கு வீட்டில் வந்து நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு. அதாவது வீட்டில் எப்படின்னா, அந்த வீட்டில் அவங்கள காயப்படுத்துறது, வேலை செய்ய அப்படின்னு சொல்லிட்டு தொந்தரவு பண்ணுறது, அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. இப்போ நம்ம கூட யார் இருக்கான்னா, குவைத்தில ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆள், 2-3 இடத்துல வேலை பார்த்துருக்காரு, தனாசில் மாதிரி வேலை பார்த்துருக்காரு. ஸோ நீங்கள் ஒர்க் பண்ண வரைக்கும் இந்த உங்களோட கூட வேலை பார்த்த கத்தாமா எந்த மாதிரி ஒர்க் பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஏன் வந்து இந்த மாதிரி வீட்டில் இந்த நிறைய பேர் வீட்டில் வேலை பார்க்குறாங்க, எதனால் பிரச்சனை வந்து வீட்டுக்கு போகிறாங்க?
ம். ம்.
ஸோ குவைத்திங்களுக்கும் இந்த வீட்டில் வேலை பார்க்குற லேடிக்கும் எதனால் பிரச்சனை, எது எப்படிலாம் பிரச்சனை வரும், அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்ட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ வீட்டு வேலைக்காரங்களாக இருந்தாலும் சரி, டிரைவராக இருந்தாலும் சரி, வீட்டில் பணிப்பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க வந்துட்டு வந்தாங்கனாக்கா அவங்களுக்கு வந்துட்டு அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை வந்துட்டு எந்த வார்த்தையாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட நம்ம எதுவுமே எதிர்த்து பேசாமல் அவங்கள்ட்ட வந்த புதுசில் வந்துட்டு எல்லாத்துக்குமே என்ன சொன்னாலும் சரி, ஆ ஓகே மாமா ஓகே மாமான்னு சொல்லிட்டு இருந்தோனாக்கா, இப்போ டிரைவராக இருந்தாலும் பாபாட்டா ஓகே பாபான்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு கட்டுப்பட்டு எது இருந்தாலும் நம்ம போயிட்டே இருந்தோனாக்கா, நம்மளுடைய கஷ்டங்கள் அவங்களுக்கு ஏதாவது ஒரு துன்புறுத்துகிற மாரி இருந்துச்சுனாக்கா, அதை அவங்கள்ட்ட வந்துட்டு அவங்க வழிக்கு நம்ம போயிட்டு அடுத்தது நம்ம வழிக்கு நம்ம திருப்பலாம்.
ம் ம்
என்னென்னு கேட்டோனாக்கா, வந்த புதுசில் அவங்க எல்லா இதுவுமே கேட்கக்குள்ள அவங்களுக்கு வந்துட்டு எதுவுமே சோம்பேறித்தனமாக இல்லாமலும் ஒரு இதாக இருக்கும், சிரித்த முகமாக அவங்களுக்கு இருக்கணும்.
ம்
வேலைகள் அதேமாரி நம்மளுக்கு தெரியலனாலும் அந்த வேலை செய்யக்குள்ள டக்கு டக்குன்னு போயிட்டு ஓகே ஓகே ஓகேன்னு அவங்களுக்கு செஞ்சிங்கனாக்கா அவங்களுக்கு உங்கள் மேலே அதிகமாக பிரியம் ஏற்பட்டுரும்.
ம்
அதுக்கு பிற்பாடு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள் மேலே பாசம் வச்சுருவாங்க. அப்போ வந்து உங்கள் கஷ்டத்தை அந்த இதுமாரி மாமா இதேமாரி கொஞ்சம் எனக்கு இதேமாரி கஷ்டம் இருக்குது, வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்குது எனக்கு இந்த வேலை அப்படின்னும் போது அவங்களும் கம்மி கம்மியாக பண்ணிட்டு வந்துடுவாங்க.
ம்
அதேமாரி அக்கத்து பக்கத்தில் யார் பேச்சையும் கேட்கக்கூடாது. ஒரு பணிப்பெண்ணு பக்கத்தில் இருக்க பார்த்தாலும் சரி, ஒரு வேலைக்காரங்கள்ட்ட அவங்க சொல்லுவாங்க இந்த வீடு சரியில்லை, அவங்க பேச்செல்லாம் நம்ம கேட்கக்கூடாது.
ம்
நம்ம எந்த தரப்பில் கொண்டு போகிறோமோ அந்த தரப்பில் அவங்க நம்மளுக்கு வந்துடுவாங்க. அதேமாரி டிரைவராக இருந்தாலும் சரி, அக்கத்தில் பக்கத்தில் சொல்லுவாங்க, டேய் இந்த வீடு மோசமான வீடுடா, அப்படிடா இப்படிடா, அடிப்பாங்கடா உதைப்பாங்கடான்னு. அதெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது. அவங்க கேட்குறாங்களா பேசுகிறாங்களா எல்லாத்துக்கும் ஓகே போட்டு சிரிச்சுட்டே முகமாக இருந்த பாரு, அவங்கள உங்களை பிடிச்சிரும். பிடிச்சிருன்னும் போது நீங்கள் ஒரு 5 மாதம் ஓகே ஓகேன்னு சொல்லிவிட்டு செஞ்சிங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் தரப்பில் வந்துடுவாங்க. அதுக்கு பிற்பாடு உங்கள் கஷ்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற கஷ்டத்தை அவங்க அப்படியே குறைச்சிடுவாங்க. ஏன்னு கேட்டோன்னாக்கா, வந்த புதுசில் யாராக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு வீட்டில் வந்துட்டு ஹார்டாக வேலை கொடுப்பாங்க, ஒரு ஒரு வீட்டில் கொஞ்சம் இதாக கொடுப்பாங்க. அதனால் வந்து நம்ம அனுசரித்து போகிறத பொறுத்து தான் இருக்குது. இல்லை அப்படிலாம் அனுசரிக்க முடியாது, என் விகுவை காட்டுவேன் தான் அப்படின்னுனாக்கா இதேமாரி பிரச்சனையாகி அவங்க அடிக்கவும் செய்வாங்க, நம்மளை ஃபிங்கரை வச்சு நாட்டுக்கு அனுப்பவும் செய்வாங்க.
நம்ம எந்த கஷ்டமாக இருந்தாலும் கொஞ்சம் ஒரு 5 மாதம் தாக்கு பிடிக்கணும். ஒரு 5 மாதம் தாக்கு பிடிச்சி நம்மளால் முடியாத பட்சத்தில் நம்ம யார் விசா கொடுத்தாங்களோ அவங்கள கூப்பிட்டு இந்தமாரி பிரச்சனையை சொன்னோன்னாக்கா அவங்க திருத்திக்கிட்டு நம்ம வேலை பார்ப்பாங்க. அந்த நம்ம சொன்னதால் அந்த விசா கொடுத்து கூப்பிட்டு நம்ம அந்த வீட்டில் பேசுனதால அவங்களுக்கு ஒரு அசிங்கம் மாரி. அதனால் வந்துட்டு அவங்க என்ன செய்வாங்க, நம்ம ஒரு 10 நாளைக்கு நம்மளை பிடிச்சி கொஞ்சம் இது பண்ணுவாங்க. அதுக்கு பிற்பாடு நார்மலாக ஆக்கிடுவாங்க, நல்லா பார்த்துக்குவாங்க.
ம்.
அதனால் வந்துட்டு நம்ம கையில் தான் இருக்குது. அக்கத்து பக்கத்தில் விஷயத்தை யார்கிட்டையும் கேட்கக்கூடாது, அவங்கள பேச்சை நீங்கள் எடுக்கக்கூடாது.
இப்போது ரீசெண்டாக இப்போது கேரளா லேடி ஒன்று வந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக கேரளா லேடி ஒருத்தவங்க வந்து வந்தாங்க.
ம் ம்
அவங்களுக்கு வந்து வீட்டில் 4 மாதமாக வந்து மொபைல் கையில் கொடுக்கல, ஃபோன் பேச டைம் இல்லை, வீட்டில் குழந்தைங்களோட பேச முடியல.
ம்
அதனால வந்து வீட்டில் சரியாக பிரச்சனையாகி அந்த வீட்டில் உள்ள கொய்த்தி அடித்து அந்த பொண்ணை டிக்கெட்டு போட்டு வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க.
ம் ம்.
ஸோ அந்த மாதிரி நடக்கிறத தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த இப்போ சொன்னதெல்லாம் ஓரளவுக்கு அனுசரித்து நடந்தால் ஓகே அப்படிங்கிறீங்க.
ஆமாம். இப்போ வந்துட்டு அவங்க எப்படின்னு கேட்டனாக்கா, இப்போ அவங்க போய் வீட்டில் போய்ட்டு என்ன மாதிரி நடைமுறை நடந்துச்சுன்னு தெரியாது யாருக்குமே.
ம்
அந்த பொம்பளைக்கும் அந்த குவைத்திங்களுக்கு தான் தெரியும்.
ம்
அக்கத்தில் பக்கத்தில் உள்ளவங்களுக்கோ யாருக்குமே தெரியாது.
ம்
அதனால் இவங்க போயிட்டு அவங்கள்ட்ட போயிட்டு இந்த வேலை செய்யக்குள்ளே இந்த வேலை நான் செய்ய முடியாதுன்ட்டு இருப்பாங்க.
ம்
ஓகேவா? அதனால் வந்துட்டு அவங்க என்னென்னு கேட்டோன்னாக்கா, நம்ம அனுசரித்து இப்போ ஃபோன் பிடுங்கி வைக்கிறாங்கன்னு கேட்டோன்னாக்கா, எல்லா வேலைக்காரியும் வந்து இந்த ஃபோனு மூலமாக தானே ஓடுறாங்க அப்படின்ட்டு ஒரு 2 நாளைக்கு ஃபோனை வாங்கி வச்சுட்டு இந்த வேலைக்காரி எப்படி நடைமுறைக்கு எப்படி செயல்படுறாங்க, வேலைகளை எப்படி செய்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு 2-3 நாள் சென்று அவங்க ஃபோனை கொடுத்துருவாங்க உடனே.
ம் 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 ம்
நம்ம வேலை செய்யாமலே நம்மளை ஃபோனு ஃபோனு நம்மளை கேட்டுகிட்டே இருந்தோனாக்கா அவங்க இங்கே வேலை செய்ய மாட்டாங்க, ஃபோனு மூலமாக யாராச்சும் வர வச்சு இவங்க போயிடுவாங்க அப்படின்ற ஒரு பயத்தால் அவங்க ஃபோனை வாங்கி வச்சுக்குவாங்க.
ம். இப்போ நீங்கள் புதுசாக இப்போது ஏதாவது ஒரு வீட்டு வேலைக்கு வரதா இருக்கட்டும், டிரைவர் வேலைக்கு வரதா இருக்கட்டும், ஃபஸ்ட்டு லாங்குவேஜ் கற்றுக்கிற வரைக்கும் அவங்க எது சொன்னாலுமே தலையாட்டிட்டு போகிறது நல்லது.
புரியுதா இல்லையா? அதே தான்.
அப்படி இல்லை நான் அவன் சொல்கிறது புரியலை, இது அவன் பண்ணுற சொல்கிற வேலை பிடிக்கல, எதிர்த்து பேசுகிறதோ இல்லை அவன் சொல்கிறதுக்கு மறுப்பு தெரிவிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மேலே அவனுக்கு கோவம் வரும். கொஞ்ச நாளில் உங்கள் மேலே உள்ள அந்த ஒரு ஈர்ப்பு போயிடும். கொஞ்ச நாள் வந்த புதுசுலேயே போயிடும்.
கண்டிப்பாக போயிடும்.
அதாவது ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு என்ன நம்ம மேலே எண்ணம் தோணுதோ அதுதான் கடைசி வரைக்கும் இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் தான்.
ஆமாம்,
ஸ்டார்டிங்கில் நல்லவன் தோணிட்டுனா நல்லவன், கெட்டவன் தோணுச்சுன்னா கெட்டவன் தான். அதனால் நீங்கள் வீட்டு வேலைக்கு வர்றவங்களா இருக்கட்டும், ஹவுஸ் டிரைவருக்கு வரவங்களா இருக்கட்டும், எல்லாருமே ஒரு கொய்த்திங்க ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா தலையாட்டிட்டு பூம்பு போனே ஆட்டணும்.
அவ்வளோதான்.
ரெண்டாவது இங்கே வரா போல் இருந்துச்சுன்னா வெக்கம் சூடு சொரணை எல்லாமே இருக்கணும் தான். ஆனால் அவங்கள்ட்ட இல்லாத போல் நடிக்கணும். ஏன்னா அவங்க சொன்னாலும் ஆமாம் ஆமாம் நம்ம நாடு இல்லை, நம்ம ஒரு நாட்டுக்கு வரனாலே இது எல்லாமே உதுத்துட்டு வந்தால் தான் இங்கே நம்ம பொழைக்க முடியும்.
இது நம்ம நாடு இல்லைல்ல. அவ்வளோதான்,
இல்லை ஒன்றுமே பண்ணலை, இல்லை நான் அப்படி தான் கோவப்பட வரும் அப்படின்னா அது வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பு கிடையாது.
ஸோ அண்ணனுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 9-10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குமா?
14 வருஷம்ப்பா.
14 வருஷம் குவைத்தில் ஒர்க் பண்ணுறாரு. இவரோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு இது. நான் வந்து கரெக்டாக இது 2 வருஷம் கரெக்டாக ஃபினிஷ் ஆகிருக்கு. ஸோ இந்த 2 வருஷத்தில் எனக்கு தெரிஞ்ச விஷயம் இதுதான். இந்த மாதிரி வீட்டில் உள்ளவங்க அதிகப்படியாகவும் பேசுவாங்க, இறங்கியும் போவாங்க, அவங்க சொல்கிறத கேட்டு நடந்துப்பாங்க. ஸோ அந்த அவங்க சொல்கிறத கேட்டு நடந்துக்கிறவங்க பொழைச்சிப்பாங்க.
அவங்க சொல்கிறதுக்கு அடி பணிஞ்சு போகிறவங்க பொழைச்சிப்பாங்க. யார் திமிரா பேசுகிறாங்களோ அவங்க தான் இந்த மாதிரி அடி வாங்குறது, திட்டு வாங்குறது, பாலைவனத்தில் போட்டு எரிக்கிறது, புதைக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனை நிறைய பேர் ஈடுபடுறது இந்த மாதிரி ஆளுங்க தான். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் அந்த மாதிரி ஆளுங்க தான் இருந்திருப்பாங்கள்ல?
ஆமாம். ஏன் இப்போ என் வீட்டிலே வந்துட்டு எடுத்துக்கிட்டோன்னா என் கஃபீல்லாம் ரொம்ப மோசமானவங்க, என் கலவி ரொம்ப மோசமானவங்க.
ம்.
இங்கே அக்கத்து பக்கத்தில் டிரைவருங்களாம் வராங்க, டிரைவர் ஒரு மாதம் இருப்பாங்க, ஓடி போயிடுவாங்கப்பா, உங்கள் வீடெலாம் சரியில்லைப்பான்னு தான் சொன்னாங்களே.
ம்.
உண்மையாலுமே அந்தமாரி வீடு தான். நானும் வந்துட்டு இந்த வீடை வந்துட்டு நான் தனாசர்லேருந்து மாறினேன். இந்த வீடு வந்துட்டு பார்த்துட்டு சரியில்லை ரூமில் அப்படின்னும் போது எனக்கே கொஞ்சம் கண்ணு கலங்குனுச்சான்.
ம்.
ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு நல்ல ரூமில் இருந்துட்டு கொண்டாந்து மேலே வந்து மொட்டை மாடியில் வந்துட்டு ஒரு தகர கொட்டாயை அடித்து கொடுத்தானாக்கா எப்படி இருக்கும்?
ம்.
கஷ்டமாக தானே இருக்கும்.
ம்.
அதை பார்த்த உடனே எனக்கும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்படின்னும் போது நான் என்ன செய்கிறது, அவங்களுக்கு எது சொன்னாலும் நான் எல்லாத்துக்குமே ஓகே ஓகே ஓகேன்னு சொல்லிவிட்டு எல்லாம் போவேன். அவங்க வந்துட்டு வந்த புதுசில் ஸ்பீடாக போனாலும் பொறுமையாக போன்னுவாங்க, பொறுமையாக போனாலும் ஸ்பீடாக போன்னுவாங்க. அந்த மாதிரி தான் இருந்தாங்க. நான் எல்லாத்துக்குமே தலாட்டுவேன், ஓகே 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 ஓகேன்னு சொல்லிவிடுவேன்.
ம். நான் ஏர்போர்ட்டில் இறங்குன அன்னைக்கு தாள் அப்படின்னு கூப்பிட்டப்ப எனக்கே பயந்துட்டு, என்ன இப்படி கூப்பிட்றாங்க, நம்ம எதுக்குடா குவைத்துக்கு எதுக்கு வந்தோம் அப்படின்னு தான் தோணுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் இவங்களோட பண்பாடே அப்படி தான்.
இல்லை, இவங்க பேச்சே அப்படி தான்.
எப்படின்னா அந்த
இவங்களை யார் கூப்பிட்டாலுமே ஷினு அப்படின்னுவாங்க.
ஆ.
ஏன்னு கேட்டேனாக்கா அவங்களோட வார்த்தைகளே அப்படி தான்.
ஆமாம்.
அதனால் வந்துட்டு நம்ம அதுக்கு வந்து பயப்பட தேவையில்ல. அவங்க கேட்கறது கேட்டுட்டு போட்டோம் அப்படின்னா ஓகே ஓகே எல்லாத்துக்கும் ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம பொறுமையாக பேசிக்க வேண்டியது தான்.
ஆமாம். யார் எது சொன்னாலும் சரி, okay Jain, okay Jain, okay okay ஓகேன்னு தலையாட்டணும்.
அவ்வளோதான். நல்லா அவங்கள்ட்ட நல்லா சிரிச்சுட்டே நம்ம அவங்களுக்கு எல்லாம் சொல்கிற மாரி நம்ம எல்லாம் சிரிச்சுட்டே வேலை பார்த்தாங்கன்னு வச்சுக்கோ, ரொம்ப பிடிச்சிரும் அவங்களுக்கு.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
அதுக்கு பிற்பாடு உங்கள் கைவாசம் தான். ஒரு ஒரு வருஷம் அவங்களுக்கு தாக்கு பிடிச்சா போதும்.
ஆமாம். அந்த நம்பிக்கை, அந்த ட்ரஸ்ட்டு மட்டும் உங்கள் மேலே வந்துட்டுன்னு வச்சுக்கங்க, எது வேணாலும் ஒப்படைப்பாங்க. இங்கே பணமாக இருந்தாலும் சரி, காசாக இருந்தாலும் சரி, ஒரு அவன் கோல்டாக இருந்தால் கூட உங்கள் கையில் கொடுத்துட்டு அவன் பாட்டில் போவான். இல்லை உங்கள் மேலே ட்ரஸ்ட்டே இல்லை, ஒன்றும் இல்லைன்னா ஒரு துண்டு சீட்டை கூட அவன் பக்கத்தில் வச்சுட்டு போக மாட்டான்.
ஆமாம்
அது ஒன்று இவங்ககிட்ட ஒரு பழக்கம் இருக்குது. ட்ரஸ்ட்டு வச்சுட்டா சூப்பராக பார்த்துப்பாங்க. இங்கே நிறைய பேர் அவங்க வீட்டில் உள்ளதோட நல்லா வசதியாக உள்ளவங்கலாம் இங்கே இருக்கிறாங்க. வீட்டில் வந்து ரொம்ப லோவில் இருப்பாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு அவங்களோட வீட்டில் பார்க்காத ஒரு வாழ்க்கையை குவைத்துலேயே வந்து பார்த்தவங்க இருக்காங்க.
ஆமாம்.
ஆனால் வீட்டில் சொகுசாக வாழ்ந்துட்டு இங்கே வந்து கீழே இப்போ ரொம்ப இறங்கி போனவங்களும் இங்கேயும் இருக்காங்க.
இப்போ நான் முன்னாடி பயானில் வேலை செஞ்சேன். அங்கே பக்கத்தில் ஆந்திராக்காரர் இருந்தாப்புல.
ம்.
அவர் என்னன்னு கேட்டாக்கா அவங்க அப்பா வீட்டில் தான் வேலை செஞ்சுட்டு இருந்தாப்புல. அப்புறம் அவங்க அப்பா வீட்டில் வேலை செய்யும்போது அவங்க மவ, அவங்க அப்பா இறந்துட்ட பிறகு அவங்க மவ என்ன சொன்னுச்சு, சரிப்பா எனக்கு நீ எங்கள் அப்பா தான் இறந்துட்டாரு, நான் என் வீட்டுக்கு வா, நான் சம்பளம் அவருக்கு 150 இருந்துச்சு.
ம். ம்.
அப்புறமேட்டு அவங்க மவ வீட்டுக்கு கூட 200 கேட்டிருக்கிறாங்க.
ம்.
கூப்பிட்டு போய்ட்டு அவங்க மவ வீட்டில் போய்ட்டு டிரைவர் மாரியே அவங்க வச்சுக்கல. அவங்க எப்படி வச்சுக்கிட்டாங்கன்னா ஒரு குவைத்தியோட புள்ள மாரி வச்சுக்கிட்டாங்க.
ம்.
அவங்க ஒரு ரூமு குவைத்தி அந்த ரூமு கொடுத்தது வந்துட்டு அவங்க பிள்ளைங்களுக்கு எப்படி ஒதுக்கி ஒரு ஒரு பெட்ரூமு, ஒரு டிவி, என்ன அப்படியே ஒரு அரேஞ்ச்மெண்ட்டே ஃபுல்லாகவே. அதேமாரி கிச்சனு வந்து போக்குவரத்து வசதி எல்லாமே கொடுத்து அந்த டிரைவருக்கு அந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்து 200 தினார் சம்பளம். ஏன்னா நான் எப்போ சொன்னதுன்னா இப்போ 8 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஆளுக்கு 200 தினார் சம்பளம்.
ம்.
ஆனால் இப்போதைக்கு அவருக்கு கிட்டத்தட்ட 350க்கு மேலே தான் இருக்கும் மாதம், கம்மியாக இருக்காது. அந்த அளவுக்கு இப்போதைக்கு சம்பளம் வாங்கிட்டு இருக்காப்புல. இன்னும் அதே ரேஞ்சு தான். அவருக்கு வண்டி கழுவுறதுலாம் இல்லை, அவர் ஒரே ஒரு வண்டி தான். அதான் அவர் நான் கழுவுறேன்னு சொல்லி அவர்கிட்ட வாங்கின வண்டி தான் அவர் ஓட்டுற வண்டி.
ஏன்னா அவங்க மேடம் வந்து வண்டியில் எடுத்துகிட்டு போயிடுவாங்க, இவருக்கு ஸ்கூல் டியூட்டி மட்டும்தான். அந்தமாரி பார்த்துக்கிறவங்களும் ஒரு குவைத்திங்க இருக்கிறாங்க.
ம்.
என்னான்னு கேட்டாக்கா அவர் ரொம்ப வருஷமாக ஒரு 30 வருஷமாக வேலை பார்க்குறாரு அந்த வீட்டில். அதான் ஏன்னு கேட்டாக்கா நம்ம நடந்துக்கிற முறை தான் எல்லாமே.
ஆமாம். அதனால் நீங்கள் குவைத்துக்கு வர நீங்கள் இந்த வீட்டில் வேலை பார்க்குறதுக்கான ஒரு 4 மாதம் 5 மாதம் கொஞ்சம் மொபைல்லாம் வீட்டில் வேலை பார்க்குறது மட்டும். ஏன்னா அவங்க துணி துவைக்கிற வேலை இருக்கும், பாத்திரம் விளக்குற வேலை இருக்கும், குழந்தைங்கள பார்த்துக்கிற வேலை இருக்கும், சமைக்கிற வேலை இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு சில நேரத்தில் செப்பரேட்டாக ஆள் இருந்தாலுமே ஒரு அவங்களோட ரொம்ப ஃபேமிலி அதிகமாக இருந்துச்சுன்னா எல்லா வேலையுமே எல்லாருமே சேர்ந்து போட்டு செய்கிறாப்புல இருக்கும். அந்த நேரத்தில் மட்டும் நீங்கள் 4 மாதம் 5 மாதம் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிட்டு உங்கள் மேலே அவங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை வந்துட்டு சரி எல்லா வேலையும் பார்க்குறான் அப்படின்ட்டு அவங்களே ஆட்டோமேட்டிக்காக சம்பளமும் கூட்டி கொடுப்பாங்க. எல்லா வீடும் கிடையாது, ஒரு சில வீடு தான் சம்பளம் உடனே இந்த 3 மாதத்துல ஏற்றி கொடுப்பாங்க, சில பேர் 8 மாதத்துல ஏற்றி கொடுப்பாங்க, சில பேர் ஒரு வருஷத்தில் ஏற்றி கொடுப்பாங்க. ஆனால் ஏற்றி கொடுக்காம இருக்க மாட்டாங்க. ஒரு சில 100க்கு ஒரு 10% தான் ரொம்ப மதிக்காமல் அடிக்கிறது போகிறது அந்த மாதிரி இடத்துலலாம் நிறைய பேர் இருந்துகிட்ருக்காங்க. அதனால் புதுசாக குவைத்துக்கு வர நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த விஷயங்களில் வந்து நிறைய பேர் கற்றுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா பொறுமையாக இருக்கணும். எதுவாக இருந்தாலும் அவங்க சொல்கிறத கேட்டு நடந்துக்கணும். அப்படின்னு தான் நீங்கள் பொழைச்சிக்கலாம். அதனால்
இந்த மக்தப் மூலமாக வர்றவங்க வந்துட்டு வரலாம். மக்தப் மூலமாக வந்துட்டு உங்களுக்கு பார்க்கணும், உங்களுக்கு சாப்பாடு எப்படி கொடுக்குறாங்க, அதேமாரி
அக்ரிமெண்ட் அடிச்சு விட்றதுனால அக்ரிமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுவாங்கல்ல சாப்பாடு ரூமு.
எல்லாமே மென்ஷன் பண்ணுவாங்க. பட் அதேமாரி சட்டப்படி இங்கே வரலல்ல, அதனால் அவங்க இங்கே கவர்மெண்ட்டு கொடுக்குற மாதிரி இவங்க நடந்துக்கிட்டாங்கனாக்கா ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம் ம் ம்
அதெல்லாம் இங்கே ராங்காக தானே வந்துட்டுருக்குது அப்படின்னும்போது இவங்க வந்து என்ன செய்யணும், இப்போ மக்தப் மூலமாக வர்றவங்க வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு சாப்பாடு கரெக்டாக வருதான்னு பார்க்கணும்.
ம்
அதேமாரி வேலை டைமில் காலைல மணி 6 மணியாக இருந்தாலும் சரி 7 மணிக்காக இருந்தாலும் சரி ஏஞ்சிங்கனாக்கா நைட்டு அவங்களுக்கு 10 மணி டு 11:30 மணி மினிமம், 11:30 அதிகம்தான், ஓகேவா?
ம்
அதனால் அதுக்குள்ளே அவங்களுக்கு தூக்குறதுக்கு கொடுக்குறாங்களான்னு பார்க்கணும். இல்லை 1 மணி 2 மணி அப்படி ஆக்கிட்டாங்கனாக்கா நான் அதேமாதிரி காலையில் வந்துட்டு 10 மணிக்கு தான், 2 மணிக்கு தூங்க போட்டுட்டு மறுபடியும் நான் மறுநாள் காலையில் 10 மணிக்கு தான் எந்திரிக்க சொல்கிறாங்க அப்படின்னும் போது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அதை. ஏன்னு கேட்டாக்கா இல்லை எனக்கு 7 மணிக்கே தான் ஏஞ்சி ஆகணும், 2 மணிக்கு தூங்கினாலும் 1 மணிக்கு தூங்கினாலும் 7 மணிக்கு எந்திரிக்கணுனாக்கா அதேமாதிரி ரெகுலராக போதான்னு பார்ப்போம்.
ம்
வந்து புதுசில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தூங்கி வேண்டியதான். பட் இருந்தாலுமே இதே ரெகுலராக போணுச்சுன்னா ஒரு மாதம் பாருங்கள், சம்பளம் வந்துட்டு அதேமாரி கரெக்டாக கொடுக்குறாங்களான்னு பார்க்கணும். அதேமாரி கொடுக்குறாங்களா பார்த்துட்டு சம்பளம் கரெக்டாக கொடுத்துட்றாங்க, ஆனால் இந்த டைமிங் மட்டும் சேஞ்ச் ஆக மாட்டேதுன்னும் போது நம்ம கொஞ்சம் அவங்க பேச்சு எல்லாத்தையும் கேட்டுட்டு நல்லா ஜாலியாக இருந்துட்டு பேசி சிரிச்சுட்டு இருந்துட்டு அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நம்ம. இல்லை அவங்களுக்கே மனசு மாறி ஐயோ வேலைக்காரி இந்த அளவுக்கு நல்லா பேசுகிறாளே சிரிக்கிறாளே நல்லா வேலை செய்கிறாளே அப்படின்னும் போது அவங்களே என்ன செய்வாங்க, சீக்கிரமாக நீ போய் படுத்துருமா அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. அதேமாரி நம்ம எந்த அளவுக்கு நடந்துக்கிறோமோ அதேமாரி சம்பளம் கரெக்டான டைம் கொடுக்க மாட்றாங்க, 10 நாள் லேட் ஆக்குறாங்க, 20 நாள் லேட் ஆக்குறாங்கன்னும் போது உடனே என்ன செய்யணும், மக்தபுக்கு ஃபோன் பண்ணி இந்தமாரி எனக்கு பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்துட்டு வீடு மாறணும்னு நினச்சிட்டாங்கனாக்கா ஏதோ ரெக்வஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த குவைத்திட்ட நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணுனா அந்த குவைத்தி மறுபடியும் நம்மளை அந்த ஒரு நம்ம மேலே ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த வெறுத்தன்மை அதிகமாக யாருக்குமே இருக்கும், அந்த வெறுத்தன்மை.
ம்.
அதனால அந்தமாரி கம்ப்ளைண்ட் யாரும் பண்ணாதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தனாக்கா அந்த வீட்டில் இருங்க, இல்லைனாக்கா டக்குன்னு வேறு வீடு மாறிடணும்.
சரிண்ணா, இப்போ நம்ம வீடு பிடிக்கல, சண்டை வளர்க்குறாங்க, வீட்டில் ரொம்ப வர முடியாத நேரத்தில், ரொம்ப வர முடியாத பட்சத்தில் உள்ள எல்லாம் போட்டு அடைச்சிட்றாங்க.
ம்.
அந்த நேரத்தில் அவங்க என்ன பண்ணுனா அவங்க ரிலீஃப் ஆகி நம்ம நாட்டுக்கு போகலாம்?
இப்போ வந்துட்டு நான் இப்போ அவங்கள ஃபுல்லாகவே அடைக்கிறாங்கன்னும் போது அந்த வீட்டில் கொஞ்சம் தகராறு அதிகமாக ஆக போகுது, அப்பப்போ வந்துட்டு இருக்குது தகராறு அப்படின்னும் போது நம்மளுக்கு தெரியும், இந்த வீட்டில் அதிகமான தகராறு வந்துடுச்சா டக்குன்னு ஃபோனை பிடுங்கிட்டாங்கனாக்கா நம்மளை ஒரு ரூமில் போட்டு லாக் பண்ணிட்டோன்னா நம்ம என்ன செய்யறதுன்னு அப்படின்னு யோசனைக்க அந்த டைமில் வந்துட்டு சண்டை அதிகமாக ஆக போகுதுன்னும் போது ஒரு மொபைல் எக்ஸ்ட்ரா ஒன்று வச்சுருக்கிறது நல்லது.
ம் ம் ம்
ஒரு சிம் கார்டு ஒன்று எக்ஸ்ட்ரா வச்சுருக்கிறது நல்லது. ஒரு அவசர மொபைலுன்னு ஒன்று ஆமாம் வச்சுருக்கிறது நல்லது.
ம். ஒரு சின்ன மொபைல் ஆட்டம். இன்ஃபார்ம் பண்ணுற அளவுக்கு.
ஆமாம், அது நம்ம சண்டை ஆயிடுச்சு பற்றியா, ஒரு டைம் சண்டை ஆயிடுச்சுன்னும் போது அது யார்கிட்டயாச்சும் சொல்லி வாங்கிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கணும். ஏன்னா நாளைக்கு அவன் நம்மளை போட்டு லாக் பண்ணி ரூம் லாக் பண்ணிட்டான்னு வச்சுக்கோ, நம்மளுக்கு யாருக்கும் ஃபோன் பண்ண முடியாது.
நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ உங்கள் ரிலேஷன் யாராவது இங்கே இருக்காங்க, இல்லை உங்களோட ஏஜென்ட் யாராவது இருக்காங்க அப்படின்னா, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு முன்கூட்டியே அவங்கள்ட்ட சொல்லிட்டோம் அப்படின்னா, மக்கா நாள் கூட அவங்க மறுநாள் அவங்க கால் பண்ணி கேட்பாங்க, இது போல் இந்த கத்தாமாவுக்கு எதுவும் பிரச்சனை அப்படின்னு.
ஆமாம். ம். 2 நாள் கால் பண்ணி எடுக்கலைன்னும் போது வீட்டுக்கே வந்து என்னென்னு கேட்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதேமாதிரி மென்ஷன் பண்ணிவிடுங்க முன்னாடியே யாருக்காவது.
அதையும் தாண்டி உங்களுக்கு எதுவும் பண்ணலைன்னா எம்பசி நம்பர் நீங்கள் கூகுளில் இருக்குது, அந்த குவைத் இந்தியன் எம்பசின்னு போட்டாலே உங்களுக்கு கூகுளில் வந்துடும்.
ஆமாம்.
ஸோ அது
கூகுள்னு இருந்தாலும் நீங்கள் வந்து குவைத்தில் வந்து இறங்குன உடனே அந்த நம்பர் வாங்கி வச்சுக்கிறது நல்லது ரொம்ப.
ஆமாம் ஆமாம். ஒரு பேப்பர்லேயோ அதில் எழுதி வச்சுட்டு அதில் நீங்கள் வச்சுருந்தா கூட உங்களுக்கு போதும்.
ஆமாம்.
ஏன்னா எதை யார் மொபைல் கிடச்சாலும், ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இல்லாமல் ஒரு பட்டன் மொபைல் கிடச்சா கூட இன்ஃபார்ம் பண்ணுற அளவுக்கு இங்கே ஆதிகால இடத்துல போவோம். ஸோ இன்ஃபார்ம் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு ஒரு நாலேஜ் எடுத்து வச்சுக்கிங்க. ஸோ இந்த மாதிரியான குவைத்துக்கு புதுசாக வரவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ குவைத்துக்கு நிறைய பேர் வாங்க வர வேணாம் அப்படின்னு நான் சொல்லலை. நான் வர வேணாம்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஹவுஸ் டிரைவில் இந்த மாதிரி இன்னல்கள்லாம் இருக்குது. வரதும் வராதும் உங்களோட விருப்பம். நான் வர வேணாம்னு சொல்லலை.
இல்லை, திறமையாக வந்து பொழைச்சிக்கிறவங்க நல்லா வந்து பொழைச்சிக்கலாம், அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம். ஆனால் இவ்வளோ கஷ்டங்கள்லாம் இருக்குது. நான் ஏன் இவ்வளோ ஓப்பனாக ஷேர் பண்ணுறேன்னா, நான் அப்படி தான் தெரியாமல் வந்தேன். ஆனால் இங்கே நான் வந்துட்டு பழகிட்டேன். இதே என் வீடு நல்ல வீடாக இருந்ததுனால ஓகே. ஆனால் எனக்கு கூட வந்தவங்க, எனக்கு பழைய ஆள் இருக்கிறவங்கலாம் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கி நான் ஒருத்தன் விசாவில் ஒரு பேர் இருந்திருக்கு, விசாவில் வேறு வேலைக்கு வந்திருக்கான். ஏன்னா டிரைவருக்கு வந்திருக்கான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா விசாவில் வேறு டிரைவர் வேலைக்கு வந்தவர் இப்போ வந்து இதில் செக்யூரிட்டி வேலை பார்க்குறாரு. செக்யூரிட்டி சம்பளம் தான் கொடுக்குறாங்க, டிரைவர் சம்பளம் கொடுக்கல, ஹெவி டிரைவர்.
ம்.
அது போலலாம் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அதனால் விசா நீங்கள் வரப்போ விசா மெயினாக செக் பண்ணிக்கங்க, எவ்வளோ சேலரி இருக்குது, உங்கள் ரூமு சாப்பாடு எப்படி.
விசா மெயினாக டிரைவர் விசான்னு கொண்டு வந்து கூட இங்கே வச்சு ஒஃப்ராலையும் சேர்த்து விட்றாங்க தான்.
ம். ஆமாம்.
ஏன்னு கேட்டோம்னாக்கா அந்த ஒஃப்ராக்குன்னு ஆடு மேய்க்கிறதுக்குன்னு கேட்பாங்க.
ம் ம்
கேட்டுட்டு விசா இல்லைன்றுவாங்க அதுக்கு. அதனால் இவங்க அதுக்கு சரி கேட்டால் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு டிரைவர் விசா எடுத்துகிட்டு வந்துட்டு கொண்டு போய் ஒஃப்ராவில் விட்ருவாங்க.
ம் ம்
என்னன்னு கேட்டோம்னாக்கா எடுக்கிற லைசன்ஸு எனக்கு வீடு கட்டிகிட்டு இருக்கிறேன் அப்படி கட்டிகிட்டு இருக்கிறேன்னு ஏதாச்சும் பொய் சொல்லி அங்கே விட்டுட்டு இருப்பாங்க.
ம்
நீங்கள் அந்த ஒஃப்ராவுக்கு போன அடுத்த நிமிஷமே ஒரு மாதம் சம்பளம் அப்படியே பொறுமையாக இருந்து அவன்கிட்ட ஓகே ஓகே நல்லா சந்தோஷமாக இருங்க.
ம்.
ஒஃப்ராவுக்கு போனாலும் சரி, எங்கே காட்டில் போய் பர்ல விட்டாலும் சரி, அவங்க கூட நல்லா சந்தோஷமாக இருங்க, சண்டை போடாதுங்க.
ஆமாம்.
ஒரு மாதம் சம்பளம் வாங்குங்க, ஒரு மாதம் சம்பளம் வாங்கி அப்படியே கையில் எடுங்க. எடுத்துட்டு அப்படியே என்ன செய்யுங்க, அங்கே பக்கம் அக்கத்தில் பார்த்துட்டு டக்குன்னு நேராக வந்து மக்தபில் உட்காந்துருங்க, வேலை முடிஞ்சு போச்சு.
ஆமாம், ஃபஸ்ட்டு உங்கள் கையில் பைசா வேணும்.
இல்லையா உங்களுக்கு விசா கொடுத்தான்னு பார்த்தீங்களா, அவனோட கான்டாக்ட் நம்பர் வச்சுக்கோங்க.
பைசா இல்லைன்னா
அவன் குவைத்திலே இருந்தால் கூட அவனோட ரூம்பு எங்கே இருக்குது, என்ன இருக்குது, அட்ரஸ் ஃபுல் டீட்டெயிலாக கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க.
ஆமாம், இல்லை நீங்கள் ஊரில் இருந்தால் உங்களுக்கு இன்னும் பெட்ரு. ஏன்னா ஊரில் உள்ளவங்க போய் அவங்க வீட்டில் போய் ப்ரெஷர் கொடுத்தா கூட அங்கே உள்ளவங்க ஏதாவது மூவ் பண்ணுறதுக்கான சான்ஸ் உண்டு.
ஆமாம், ஊரில் மூலமாக தான் விசா வந்துச்சுன்னும் போது நீங்கள் என்ன செய்யணும், அந்த பர்லேருந்து சம்பளம் வாங்கிட்டு அந்த பர்லேருந்து வெளியே ஆயிடணும்.
ம்.
வெளியே வந்துட்டு சிட்டி உள்ளே இருந்துக்கணும். சிட்டி உள்ளே இருந்துட்டு உங்களுக்கு ஊருக்கு ஃபோன் பண்ணி இந்தமாரி எனக்கு பிரச்சனையில் கொண்டாந்து விட்டுட்டாங்க பர்ல, எனக்கு உடனே இது பண்ணு. ஏன்னா அந்த கஃபீல்கிட்ட போய் நான் மாட்டிட்டு முழிச்சேனாக்கா என்னைய தூக்கி போட்டு அடிப்பானோ, பர்லேயே அடித்து சாவடிச்சு போட்டுருவானோ. அதனால் அவன்கிட்ட சண்டை வளர்க்காம நல்லா வேலை பார்த்துட்டு நான் வெளியில் வந்துட்டு ஓடிட்டு வந்து உங்களுக்கு கம்ப்ளைண்ட் இது கொடுக்குறேன். எனக்கு இப்போதைக்கு நான் ஊருக்கு போகணும், நான் எம்பேசிக்கு போய்ட்டு நான் ஒரு பேப்பர் எழுதி கொடுத்துட்டு உடனே அங்கேயே இருந்துருங்க. பக்கத்தில் எங்கேயாச்சும் ஃப்ரெண்டு வீட்லேயோ அங்கே பக்கத்தில் எங்கள் சிட்டிலையோ. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா நீங்கள் அப்போ தான் உடனே நடவடிக்கை எடுப்பாங்க. நீங்கள் பாட்டுக்கு அசால்ட்டாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோ, அங்கேயே போய் பர்ல போய்ட்டு சண்டை பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோ, ஒரு நல்லவனாக இருக்கிறான் கெட்டவனாக இருக்கிறான். அதனால் பார்த்து அனுசரித்து நீங்கள் இருந்துக்குங்க, அவ்வளோதான்.
ஆமாம். ஸோ குவைத்துக்கு வர உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். யாருமே இங்கே நல்லா இருக்க தான் இங்கே வர்றது. அதனால் நீங்கள் சம்பாதிக்கிற எண்ணத்தோடு வரீங்க அப்படின்னா பொறுமையும் கூட எடுத்துகிட்டு வாங்க. ஸோ கண்டிப்பாக குவைத்துக்கு புதுசாக வர உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ எது போஸ்ட் பண்ணாலும் உங்களுக்கு வந்து வந்து சேரும். ஸோ உங்களோட விடைபெறுவது உஸ்மான் அண்ணன், ஹரி. Bye bye.